கோவம் ரொம்பவும் கொடியது அப்படின்னு நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா போதுங்க, யாருக்கிட்டேயும் வார்த்தைகளை விட மாட்டீங்க.
நம்ம யார்கிட்ட ரொம்ப அன்பை எதிர்பார்க்குறோமோ அவங்க தாங்க நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க, நம்மளை அவாய்ட் பண்ணுற மாதிரி நடந்துக்கிறாங்க.
ஆரம்பத்தில் இருக்கிற மதிப்பும் மரியாதையும் போக போக குறைஞ்சிக்கிட்டே தாங்க இருக்கும். பொருள்களிடம் மட்டுமல்ல, சில மனிதர்களிடமும் தான். உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்களை நீங்கள் எப்பவுமே பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. அந்த வேலையை நீங்கள் காலத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியாக கடந்து போயிடுங்க. ஏன்னா காலத்தை போல் ரொம்பவும் கொடுமையாக பழிவாங்க இந்த உலகத்தில் வேறு யாராலும் முடியாது. தேவையில்லாததை தேவையாக நினைக்கும் பொழுது தான் சில சமயங்களில் தேவையானது கூட தேவையில்லாததாக மாறிவிடுகிறது. பொருட்கள் மட்டும் இல்லைங்க, சில மனுஷங்களும் தான். கை நழுவி போயிடுச்சு அப்படின்னு கவலைப்படாதீங்க. கை தவறி சென்றவைகள் அனைத்தும் நம்ம கைக்குள் அடங்காதது என்று புரிந்து கொள்ளுங்கள்.
கோவப்படுறவங்க கிட்ட நெருங்கி கூட இருக்கலாங்க, குறை சொல்கிறவங்க கிட்ட விலகி தாங்க இருக்கணும்.
நிறம் மாறும் பச்சோந்திகளை விட மனம் மாறும் மனுஷங்க கிட்ட ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க. நேசிப்பின் உச்சம் அவ்வப்போது விட்டு கொடுப்பது, வெறுப்பின் உச்சம் அப்படியே விட்டு விடுவது. பாம்பு புத்துக்கு பால் ஊற்றுனாலும் சரிங்க, எறும்பு புத்துக்கு இனிப்பு போட்டாலும் சரி, ரெண்டுமே பக்கத்தில் நின்னா கடிக்க தாங்க செய்யும். நமக்கு அறிமுகம் இல்லாதவங்க பார்வையில் நம்ம அவங்க கண்ணுக்கு சாதாரண மனுஷங்களாக தான் தெரிவோம். உண்மையான அன்பு அதிர்ஷ்டம் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அழகான நேரங்களையும் அழியாத நினைவுகளையும் ஒரு சிலரால் மட்டுமே கொடுக்க முடியும். உங்களை பிடிக்காதவங்களுக்கு உங்களை பற்றி யோசிக்க வைங்க.
நம்ம யார்கிட்ட ரொம்ப அன்பை எதிர்பார்க்குறோமோ அவங்க தாங்க நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க, நம்மளை அவாய்ட் பண்ணுற மாதிரி நடந்துக்கிறாங்க.
பிறருக்காக நீ உன்னை மாற்றிக்கொண்டே இருந்தால் அது மாற்றம் அல்ல, அது உன் தடுமாற்றம். சில நேரங்களில் மற்றவங்க கிட்ட ஏற்படுற மாற்றங்கள் கூட நம்ம குணத்தை மாற்றிவிடும் சக்தி படைத்ததாய் ஆகிவிடுகிறது. நீங்கள் எப்போவுமே யாருக்குமே கஷ்டம் தரணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு வர துன்பங்களை யாரோ ஒருவரால் எளிதில் தீர்த்து வைக்கப்படும். ஒரு முறை பொய் சொல்லி மாட்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு சொல்லும் உரசி பார்க்கப்படும் அப்படின்றத மறந்துடாதீங்க.